வட மாநில தொழிலாளர்கள் அதிக அளவு தமிழகத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன? அதாவது தமிழகத்தை கம்பேர் பண்ணும்போது மற்ற மாநிலங்களில் தொழிற்சாலைகள் கம்மியாக இருக்கிற காரணமா, அல்லது இங்கே அவங்களுக்கு தேவையான சம்பளம், எதிர்பார்க்கக்கூடிய சம்பளம் இங்கே கிடைக்குதுன்றத காரணமா, இல்லை இவங்க வர்றதுனால நமக்கு எந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகளில் பாதிப்புகள் ஏற்படுது, இவங்க வர்றதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் வலைகள், அதாவது வேலைவாய்ப்பை தாண்டி மிகப்பெரிய அரசியல் வலைகள் ஏதாவது இதுல இருந்து இருக்கா, இல்லை இவங்க வர்றதுனால நம்ம பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் தமிழக அரசுக்கு தெரியாம இருக்கா, இல்லை இது ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணாலும் எங்க வேணாலும் வரலாம், எங்க வேணாலும் போகலான்ற ஒரு கருத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இவங்க இந்த அளவுக்கு இங்க வந்துடுறாங்களா, இவங்க வர்றதுனால நம்மளுடைய பெண்களுக்கு எந்த அளவுக்கு வேலைகளில் பாதிப்பு ஏற்படுது போன்ற விஷயங்கள்ல தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேயர்கள், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை பரிமாறுறதுக்காகவே நாமக்கல் டு லண்டன்ற ஒரு யூடியூப் சேனல் நம்ம வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்லாம் கிடைக்கும். இந்த புதுசாக கிரியேட் பண்ண Namakkal To London Data Minds நோக்கமே வந்து நம்ம வந்து ஒரு ஒற்றுமை ஒருங்கிணைந்து நம்ம தொழிலை எந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ண முடியும், ஸோ அதுக்கான என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் நம்ம இனிமேல் உருவாக்கிக்க முடியும், எப்படி மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம தொழில் செய்யக்கூடிய நபர்களை வந்து ஒன்றிணைக்க முடியும், நம்மளோட பரிமாற்றத்தை, அதாவது ஒரு மாவட்டத்தை இன்னொரு மாவட்டத்துக்கு எடுத்து போறதுக்கும், ஒரு மாவட்டத்தை இன்னொரு மாவட்டத்துக்கு எடுத்து போறதை தாண்டி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது, ஒரு மாநிலத்திலேருந்து வெளிநாட்டுக்கு எப்படி ஏற்றுமதி செய்து போன்ற தகவலை தான் வந்து முக்கிய பிரதான கருத்தா வச்சு நம்ம வந்து இந்த சேனல் உருவாக்கி இருக்கோம். அதுக்கான தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை தாண்டி நம்ம வந்து உங்களுடைய தகவலை வந்து இலவசமாக பரிமாற்றம் செய்து கொள்வதற்காகவே வந்து மாவட்டம் வாரியாக WhatsApp சேனல் குரூப் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு ஒருங்கிணைத்த WhatsApp சேனல் குரூப் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கிங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் மழை மழை அப்படின்ற ஒரு செய்தி கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி சில துயரமான சம்பவங்களும் நடந்திருக்கு, மறுப்பதற்கு இல்லை. பட் இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய நீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வந்திருக்கக்கூடிய நீரை எந்த அளவுக்கு தனி மனிதனாகிய நாம எந்த அளவுக்கு சேகரித்து வச்சிருக்கோம், அரசாங்கம் இதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தியிருக்கு அப்படின்றது வந்து அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நம்ம இதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் எங்களோட பிரதான கருத்துக்களில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, மழை நீரை சேகரிக்கணும். உங்களுக்கு தேவையான, அதாவது உங்கள் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே எப்படி உற்பத்தி பண்ணிக்கிறது அப்படின்றதுல வந்து நம்ம ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இதை வந்து நீரை சேகரிக்கிறதும் உங்களுக்கு தேவையான காய்கறிகளை உற்பத்தி பண்ணி நீங்களே வந்து பயன்படுத்துறதுக்கு உண்டான பழக்கத்தை கொண்டு வாங்க அப்படின்றத வந்து யார் யார் இல்லையோ அந்த பழக்கம் இல்லையோ, யார் யார் இல்லையோ அவங்களுக்கான ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க அப்படின்ற இந்த இடத்துல வந்து ஒரு பதிவு செஞ்சுக்கிட்டு நிகழ்ச்சிகளாக போகலாம். பொதுவாக இந்த வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை டார்கெட் பண்றதுக்கு என்ன காரணம்? இல்லை நம்ம தான் அப்படி நினைச்சிக்கிட்டு இருக்கோமா, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இவங்க வராங்க, மற்ற மாநிலங்களுக்கு இவங்க போறது கிடையாது அப்படின்றதான். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான முக்கிய காரணங்கள் அப்படின்றது ஒன்று பார்ப்போம். ஆனால் இவங்க முக்கியமாக இங்கே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது நம்ம மாநிலத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நபர்கள் வந்து உள்ளே வந்து வராங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து வந்து கிடையாது. ஆனால் இவங்க இந்த அளவுக்கு ஒன்று இணைவது எப்படி, ஒன்று கூடுவது எப்படி அப்படின்றதான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். அதாவது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களே நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், அதாவது சொல்றேன்னு கிடையாது, என்னோட தெரிஞ்ச விஷயத்தை நான் பதிவு பண்றேன். அதாவது இதுக்கு எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்திலேருந்து இங்கே நம்மளை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பார். அவர் வட மாநிலத்தை சேர்ந்த நபராக தான் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களை உள்ள கொண்டு வருவாங்க. இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு. அதாவது இன்னொரு குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நான் வந்து வட மாநிலத்திலிருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு வேலைக்கு வந்துட்டேன், வந்த இடத்துல எனக்கு இன்னொரு 4 பேர் வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்றதா சொன்னாங்க அப்படின்னா உடனே அந்த 4 பேர்த்த இவர் கூட்டு வர்றது. இல்ல இவர் வந்த ஊர்ல இவர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து எனக்கு வேலை இருந்தா சொல்லு நானும் வரேன்னு சொன்ன உடனே உடனே அவரையும் வர சொல்லி இவங்க அதுக்கான வாய்ப்புல உருவாக்கி கொடுக்கறது. ஸோ இது மாதிரி ஒரு கூட்டம் உள்ள வந்துகிட்டே இருக்கு. இதை தாண்டி என்னாச்சு அப்படின்னா, இப்ப நான் அறிமுகப்படுத்துறேன் பார்த்தீங்களா, ஸோ என் மூலியமா ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா நான் அதுக்கு ஒரு கமிஷன் வந்து நான் ஒரு வேலை வாங்கி தரக்கூடிய இடத்துல இருந்து நான் வாங்கிக்க வேண்டியது. அதே மாதிரி இந்த சைடு சில பேர்த்திட்ட காசு வாங்குறதும் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு இவங்க அதை மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலுக்கு போயிடுறாங்க. இவங்க கிட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, ஒரு பொருளை வாங்கி விற்கிற மாதிரி இவங்க கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்து இவங்க வெளி மாநிலத்திலிருந்து ஆட்களை கூட்டு வருது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், ஸோ ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்களிலிருந்து தான் இங்க தமிழ்நாட்டுக்கு அதிகமான அளவுக்கு வந்து வராங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபராக வந்தவங்க இப்போ குடும்பத்தும் குடும்பமா எல்லாமே வந்துடுறாங்க. இந்த குடும்ப குடும்பமா வரதுனால இதை ஆண்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருந்ததோ அதே அளவுக்கு இவங்க கூட வரக்கூடிய நபர்கள முக்கியமாக பெண்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. இந்த பெண்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால நம்மளோட பெண்களுக்கு வேலைவாய்ப்புகள் பறி போகுதுன்றதை வந்து பல இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல அங்கே செக்யூரிட்டியா இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அப்படி நார்த் இந்தியன்ஸ் அங்கே இருக்கும்போது அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல், அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவரோட மனைவியோ இல்லை தங்கையோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோ யாராவது ஒருத்தவங்க கூட வந்துடுறாங்க. அவங்க அந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆண்கள் எல்லாமே வந்து காரு கழுவுறதுக்கு, செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறதுக்கு இப்படியான வேலைகளை வந்து இவங்களே எடுத்துடுறாங்க. அப்போ கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புல ஒரு பக்கம் வந்து உறிஞ்சிக்கிட்டு போறாங்க, இன்னொரு பக்கம் சிட்டி மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்து வேலைவாய்ப்பை வந்து பறிக்கிறதுக்கு உண்டான வேலையை இவங்க செய்கிறாங்க. இவங்க ஒரு தோராயமா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான ஒரு எண்ணிக்கை இல்லைன்னா கூட இவங்களோட எண்ணிக்கை 1 கோடி நபர்கள் வந்து தமிழகத்தில் இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்குது.
ஒரு 4 வருடத்துக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 லட்சம் நபர்கள் வந்து இங்கே வந்ததா வந்து குறிப்பிட்டு பதிவு செய்கிறாங்க. ஓகே, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு இடத்துல வரும்போது அந்த இடத்த அப்படியே அவங்க கண்ட்ரோல்லேயே வந்து கொண்டு போயிடுறாங்க. இது சென்னையில மட்டுமே நடந்த ஒரு விஷயம். சென்னையில சவுகார்பேட்டு மின்ட்டுன்ற ஏரியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். இவங்களை தாண்டி உங்களால் ஒரு கடையை போடுறதுக்கோ அந்த இடத்துல போய் கடையை வாடகைக்கு எடுக்கிறதுக்கோ உங்களுக்கு முடியாது. எனக்கு தெரிஞ்சு என் கூட ஒர்க் பண்ண ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில சங்கம் தேட்டரை தாண்டி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நார்த் இந்தியன் மட்டும்தான் வீடை வாங்கணும் விற்கணுன்ற சட்டமே அவங்களுக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. ஒரு அக்ரிமெண்ட்டே இருக்கு. அதை தாண்டி வாடகைக்கு நீங்க போகணும்னா கூட அது நார்த் இந்தியன் தான் இருக்கணுமே தவிர தமிழர்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒருங்கிணைஞ்சு அவங்க வந்து செயல்படுறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்க உடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நாளைக்கு அவங்க கிட்ட தான் கை கட்டியே நீங்க நிக்கணும். இவங்க வந்த உடனே முக்கியமா செய்யக்கூடிய முதல் வேலை என்ன தெரியுங்களா? அவங்க தங்கியிருக்கக்கூடிய இடம்லாம் பாருங்களேன், சுத்தமாக சுகாதாரமாக சென்னையில் இருக்கவே இருக்காது, கலீஜான இடமா தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அவங்க அவ்வளோ ஈஸியாக போய் தங்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வராருன்னா அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை அந்த இடத்துல கிரியேட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்த வாங்குறாங்கன்னா அந்த இடத்துல அவங்க மட்டுமே இருக்கணும். முக்கியமான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச இடத்த மிகப்பெரிய விலையை கொடுத்து வாங்கிடுறாங்க. அவங்களே வந்து அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க. மற்றவங்களை கடை போடுறதுக்கும் அவங்க வந்து அனுமதிக்கிறது கிடையாது. அதே மாதிரி தமிழகத்துல குறிப்பா செல்வம் கொளிக்கக்கூடிய அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு business இருக்கு அப்படின்னா அந்த பிசினஸை அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. இப்ப குறிப்பா சொல்லணும்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில தான் வந்து இருக்கும். அவங்ககிட்ட இருந்தால் நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையே இருக்கும். அப்படி ஒரு நிர்பந்தமாகவே அவங்க உருவாக்கிட்டாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த இடத்துல அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். சிறப்பாக செயல்படுறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சுய சிந்தனையுடன் வந்து அவங்க வேலை செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்புன்றது மிக முக்கியமாக வந்து இருக்கும். அதே தாண்டி சிறு வயதிலிருந்தே தந்தையோட தொழிலை வந்து கவனிக்கிறது, அதில் ஆர்வம் காட்டுறது, அதுக்கப்புறம் அவரே ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அந்த இடத்துல குறுகிய காலத்தில் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அடாப்ட் ஆயிடுவாங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே பாருங்க tamil பேச வந்து கற்றுப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அதிக அதாவது உடலுக்கு ஒத்து வராத தீய பழக்கங்களை அவங்க அதிகமாக வந்து பார்க்கவே முடியாது அவங்கள. ஸோ அதில் அவங்க இன்னொரு இடத்துல வந்து பெரிய பரிமாண வளர்ச்சி கூட கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நம்மளே மதுக்கு அடிமையாகிறது, கஞ்சாக்கு அடிமையாகிறது அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதே மாதிரி துரித உணவுகளில் போய் சாப்பிட்றது அப்படின்றதும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீட்லேயே சமைச்சு தான் சாப்பிடுவாங்களே தவிர ஒரு ஹோட்டலில் போய் பாருங்க, அவங்கள அதிகமாக நீங்கள் வந்து ஹோட்டலில் வேலை செய்தவனா இருப்பான், ஹோட்டல் வச்சுக்கிறதவனா இருப்பான், பானிபூரி விற்கிறதா இருப்பான், ஸ்நாக்ஸ் கடை போட்டு விற்கிறதா அவனா இருப்பான். ஆனால் அவன் வாங்கி சாப்பிட்றத உங்களால் பார்க்கவே முடியாது. இதை நீங்கள் நோட் பண்ணலைன்னா நான் சொன்னதுக்கப்புறம் நோட் பண்ணி பாருங்க, அது முக்கியமாக வந்து இருக்கும்.
அதே மாதிரி ஒரு தொழிலை பண்றான் அப்படின்னா அந்த தொழிலை நான் தான் சிறந்து விளங்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களை நம்ப வைப்பான். நான் தான் இந்த பிஸ்னஸ்ல பெரிய ஆளு, என்னால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய ப்ராடக்டை தர முடியும் அப்படின்றதும், மக்கள் என்ன ப்ராடக்டை போய் கேட்டாலும் அதை கொடுக்கறதுக்கும் அவன் செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப குறிப்பாக இருப்பான். ஒரு மொபைல் அசசரி ஷாப் வச்சிருக்கான் அப்படின்னா நீங்கள் என்ன ப்ராடக்ட்டை கேட்டாலும் அவன் வந்து வச்சிருப்பான். அதே மாதிரி நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருக்கான் அப்படின்னா அங்கேயும் போய் கேட்டால் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கேட்டாலும் அவன்கிட்ட இல்லைன்னு சொல்லவே மாட்டான், ரொம்ப தெளிவாக வந்து வச்சிருப்பான். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போன உடனேயே இணக்கமான ஒரு சூழ்நிலையை வந்து அந்த இடத்துல உருவாக்கிப்பான். ஒரு பாவப்பட்ட ஜென்ம மாதிரியே இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் சொல்றதான் நம்ம கேட்குன்ற சூழ்நிலை உருவாக்கிறோம், அது வேற கதை. ஆனால் இப்படி சில தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் அவங்க வந்து அதி தீவிரமாக வந்து பயன்படுத்துறதே வந்து ஒரு முக்கிய கோட்பாடாகவே அவன் வச்சிருக்கிறான். ஸோ ரொம்ப பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பாராட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அந்த ஒற்றுமைகள்லாம் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைன்றதை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவன் வந்து அதை அவனுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிறான். ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய விஷயங்கள், நார்த் இந்தியன் ஒரு கடை வச்சிருந்தான்னா அவன் கடையை வந்து லிட்ரலாக புறக்கணிச்சிருங்க. அதே மாதிரி நம்ம ஆளுங்க வச்சிருக்கக்கூடிய கடைகளுக்கு ஆதரவு கொடுங்க. கடை விற்பனை செய்கிறவங்க அவன் எந்த அளவுக்கு பொருளோட விலையை கொடுக்குறான், நேர்த்தியாக விற்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நீங்களும் செய்ய ஆரம்பிங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வழிதான். டெஃபினட்டாக இதை செஞ்சுதான் ஆகணும். இப்படியே போச்சு அப்படின்னா நாளைக்கு எங்கே போனாலும், இன்னைக்கு ஒரு குக்கிராமத்தில் போனாலும், அதாவது நெல் அறுவடை பண்ணுறதா இருக்கட்டும், பல விஷயங்களுக்கு பல வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஈஸியாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளும் சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி நம்மளும் கொடுத்துட்றோம். ஆனால் வேலை செய்யக்கூடிய பல இடங்கள்ல பல முறைகேடுகள் இவங்க ஈடுபடுறதும் அது சம்மந்தமான பிரச்சனை வரதும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் அதை தாண்டி அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நேரங்காலம் பார்க்காம அவன் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்றீங்க. இன்னைக்கு அவனுக்கு தேவை, அதை எல்லாமே செய்வான். ஆனால் அவன் தேவை பூர்த்தி ஆயிடுச்சுன்னா சொல்ற இடத்துல அவன் இருப்பான், கேட்குற இடத்துல நம்ம இருப்போம். கொஞ்சம் சுயமா இந்த விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. மீண்டும் நான் பதிவு பண்றேன், இந்த இடத்துல அரசியல் செய்ய நான் விரும்பல, அரசியல் பேசவும் நான் விரும்பல. ஏன்னா இதுக்கு பின்னாடி பல்வேறு கருத்துக்கள் அரசியல் சார்ந்து இருந்தாலும் அதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விருப்பப்படலை. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் வந்து யோசிக்கக்கூடிய விஷயங்கள், பாதிக்கப்பட்ட விஷயங்கள்ன்றது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து, அதாவது வடக்க இருந்து வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நபர்களால் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்றத வந்து கண்கூடா பார்க்கறதும் பாதிக்கப்படுறதும் அப்படின்றனால தான் இவ்வளோ தீர்க்கமாக இந்த பதிவுகளை நான் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒன்று இணைவோம். இதுக்கான வாய்ப்புல அடுத்தடுத்த ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து உங்களுக்கு பதிவு செய்ய போறேன். ஸோ அது மூலியமா உங்களுக்கு பல கருத்துக்கள் புரிய வரும். பல தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கையுடன் எங்களோட இணைந்து பயணம் செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொண்டு மீண்டும் பல சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.